Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட் ஓப்பனிங் இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர் வந்து மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்டில் உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ரோட் ஃபேஸிங் வந்து இந்த சைடு இருக்குது, நார்த் ஃபேஸிங்கில். நம்ம ஈஸ்ட் சைடில் தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். மெயின் டோர் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோன்னே ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் எல்லாமே லக்ஸரியாக இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பெருசு பெருசாக எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபோயர்லேருந்து நமக்கு வந்து எல்லாமே ரூம்ஸ் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து பண்ணுவோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இதிலிருந்து வந்து ஒரு இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டைரெக்டாக ஒரு டோர் வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது ஒரு காமன் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு காமன் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இது வந்து வெளியிலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு டாக்லெட் ஷேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக்லெட் ஷேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அது கீழே ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 60 அடி இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது. 60க்கு 30 அப்படிங்கிற 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ முன்னாடி பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 17 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து ஹால் வந்து 29 அடிக்கு 17 அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூமு இது வந்து 11 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது அட்டாச்சு டாய்லெட் வந்து 6 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து 17 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த attach toilet, sorry common toilet வந்து 5 அடிக்கு 5 அடின்னு சின்ன டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூம் 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த அட்டாச்சு டாய்லெட் வந்து 5 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸ்லையும், அடுத்து டைனிங்கு, ஸோ டைனிங் பார்த்தீங்கன்னா 8 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சன் வந்து 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் 2 விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் அடுத்தது வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு எல்லாத்துக்குமே வந்து சவுத் சைடில் வந்து விண்டோ கொடுத்துருக்கோம். டைனிங்க்கு வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.